நம்ம பார்த்தா வந்து அம்மா நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் போடுங்க, இந்த சிக்ஸ்டி ஃபைவை வச்சு நம்ம சூப்பராக ஒரு ரெசிபி செய்யலாம் அப்படின்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்தான். நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கக்குள்ளாரே ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கு எனக்கு அப்படின்ட்டுன்னு. இந்த மாதிரி தான் உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸங்கெல்லாம் போட்டி போடுவாங்களா அப்படின்ட்டுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எவ்வளோ தான் சிக்ஸ்டி ஃபைவ் பொரித்தாலும் உடனே வந்து தட்டு காலி ஆகிடும். இவங்கக்கிட்ட இருந்து காப்பாற்றி இந்த சிக்ஸ்டி ஃபைவ் ஆம்லேட்டை போட ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. இப்போ இந்த சிக்ஸ்டி ஃபைவை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்க போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நம்ம சமைச்சிக்கிட்டே இருக்கக்குள்ளார பார்த்தீங்கன்னா பார்த்தா வந்து அம்மா இதை வச்சு இப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நமக்கு ஒரு ஐடியா கொடுப்பான். நான் எப்பயுமே சமைக்கக்குள்ளார எனக்கு ரொம்பவே நிறைய ஹெல்ப் பண்ணுவான் நம்ம பார்த்தா வந்து. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கிற சிக்கனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ தோசைக்கல்லில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஆம்லெட்டை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதெல்லாத்தையுமே போட்டாச்சு. ஆனால் இதை திருப்புறதுக்கு தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஆம்லெட் வந்து உடச்சிக்கிட்டு வந்துச்சு. அதே சமயம் நாங்கள் வந்து ரொம்ப சேஃபாக இதை திருப்பியும் போட்டு எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், நமக்கு ரெண்டு சைடும் சூப்பராக ஆம்லெட் வெந்து வந்துடுச்சு. இதை வந்து பார்த்தா தான் நாலு பீஸாக கட் பண்ணி ஆளுக்கு ஒரு ஒரு பீஸு அப்படின்னுட்டுன்னு கனெக்ட் பண்ணி சொன்னால் சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ் ஆம்லெட் ரெடி.